ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். நம்பர் அஞ்சு உள்ள உட்காரக்கூடாது, இங்கிட்டு வெளியே வந்து உட்காந்து, கோட்டுக்கு வெளியே உட்காந்துக்கிடுங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் துளியும் பயம் இல்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழருடைய வீரத்தை கடன்களை உறுத்தாக்கி தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் து அம்பலகாரன்பட்டி ஆனந்தவரது வேதா காளை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வீரமுத்துப்பட்டி வெட்டுடையா காளியம்மன்.